சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு உங்களுடைய பயமறியா பிரம்மை படம் பார்த்தோம். ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு.
சந்தோஷம். Thank you
audience எல்லாருமே வந்து அமைதியாக உட்கார்ந்து ரசிக்கிற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள் சார்.
thank you thank you thank you.
சொல்லுங்க சார், அந்த படம் நடித்த அனுபவம் அது குறித்து நீங்க சொல்லுங்க சார்.
அதுவும் நீங்கள் படம் எப்படி புது புது புதுமையாக இருக்குன்றீங்களோ, அனுபவமும் புதுமையாக தான் இருந்துச்சு. பட் ரொம்ப சந்தோஷமான டைம் அந்த ஷூட்டிங் டைம்லாம். அதனால் இந்த பெரிய பெரிய ஸ்டார்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். எங்களை நானே பெட்டர் ஆக்கிக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ டீம் ஒர்க் தான் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
படத்துல சீன்கள் வந்து ரொம்ப லென்த்தா இருந்துச்சு, டயலாக்கும் பெரிய பெரிய டயலாக்கா இருந்துச்சு. எந்த அளவுக்கு இயக்குனர் உங்களை வேலை வாங்கினாப்புல?
வேலை வாங்கினாருன்றீங்களா? பெண்டு வேலை வாங்கினாருன்னு சொல்றா, இந்த திறமையை கூ கூட்டியிருக்காருன்னு தானே சொல்லணும். அது ஒரு பெரிய வாய்ப்பு தானே. ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கிடைக்கிறது, நம்மளோட நடிப்பு என்னன்றதை காமிக்கிறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. அதை நாங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டோம்.
இல்ல, என்னைக்குள்ள ஹீரோக்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு பிட்டு மூணு பிட்டு பேசுறதுக்கே தயங்குவாங்க. மற்ற ஒவ்வொரு டயலாக்கும் பாத்தீங்கன்னா பக்கம் பக்கமா போற மாதிரி இருக்கு. ஆமா,
அப்படியா? தெரியலீங்களே.
இல்ல எங்களுக்கு அப்படிதான்.
எனக்கு அவர் எனக்கு அவர் கொடுத்த வேலையை நான் செஞ்சுட்டேன்.
சரிங்க சார், நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது, தேட்டருங்களுக்கு போவீங்களா சார்?
கண்டிப்பா போவோம்.
நீங்க இப்போ படம் பார்த்து நீங்க வெளியே வந்தோன்னா உங்களுக்கு பத்திரிகையாளர்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருந்துச்சு?
Very positive.
Very positive.
எல்லாருமே
நல்லா இருந்துச்சு
ரொம்ப சந்தோஷம் அந்த விஷயம்.
எல்லாருமே யூஸ்வல் தமிழ் மூவி மாதிரி இல்லை, ஒரு நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போன மாதிரி இருக்கு. ஒரு ஒரு ஹாலிவுட் மூவி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க மேக்கிங் வைஸ்.
மேக்கிங் மேக்கிங்
Because என்னன்னா இதில் வந்து சைலன்ஸ் அதிகமாக கொண்டு வந்திருக்கோம். மியூசிக் எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துக்கு மட்டும் மியூசிக் ஒரு ஒரு கேரக்டராக வருது. ஸோ ஆக்ட் பண்ண எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து மீடியா சைட்லேருந்து வந்திருக்கு. ஸோ அதுதான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு நன்றி சொல்லிக்கிறோம்.
அதுக்கு நன்றியும் சொல்லிக்கிறோம்.
மெயினாக அதுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா அவங்க ரசித்து பாராட்டுற விஷயங்கள் தான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் அவார்டு. ஸோ இந்த படத்தில் நாங்கள் எல்லாரும் இருக்கோங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமை. குறிப்பாக டேரக்டர் சார் கபாலி சார் அவர் என்ன சொன்னாரோ அதை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஹரிஷ் அண்ணா ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க, வித்தியாசமாக இருக்கும் அந்த விஷயம். தமிழ் படத்தில் அவர் பண்ண விஷயம் வந்து கண்டிப்பாக பேசப்படும். இந்த படம் பார்க்கும்போது எல்லாருமே ஃபீல் பண்ணுவீங்க. அண்ணனே பேசுவாங்க.
ஓ அண்ணா என்னதான்
அந்த நீங்க தான். அவர் எங்க ஆயிட்டாரு?
சார்.
ஓகே,
இப்போ கடந்த ரெண்டு வாரங்களா பாத்தீங்கன்னா கருடன், மகாராஜா போன்ற படங்களை பார்த்துட்டு இந்த படம் பாக்குறப்போ ரொம்ப அமைதியா உட்காந்து பார்க்க வச்ச மாதிரி இருந்துச்சு. உங்க அனுபவம் சொல்லுங்க சார்.
அமைதியா பார்த்தது உங்களுக்கு பிடிச்சதுங்களா இல்லையா?
பிடிச்சிருக்கு சார், ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, பிடிச்சிருக்குல்ல, அதுதான்.
பிடிச்சனால தான் கூப்பிட்டு போயிட்டே இருக்கிறோம்.
ஸோ அதுதான். ஸோ ஸோ பேசிக்கலி இப்போ இப்போ நீங்கள் சொன்னதான். இப்போ நீங்கள் வேற படங்கள் சொன்னீங்க, அந்த படங்கள் இப்போ ஒரு ஒரு கமர்ஷியல் பேட்டர்னில் இல்லை ஒரு த்ரில்லர் ஆக்ஷன் பேட்டர்னில் வரதை விட இது ஒரு இந்த இந்த ஜானர் படம் வந்து ஒரு ஒரு யூஷுவல் ஒரு ஃபில்ம் மேக்கிங் இல்லை ஒரு நரேஷன் இல்லாமல் இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கம்ப்ளீட்லி உங்களை என்க்ராஸ் பண்ணுற ஒரு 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 நரேட்டிவாக தான் நான் நான் பார்க்குறேன். ஸோ நம்ம நடுவில் பாட்டு வரும், அப்படியே லைட்டாக ஃபோன் எடுத்து நோண்டுவோம், அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக கண் அது அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த அந்த நரேஷன் அந்த மாதிரி இருக்கும். வாட்ஸ் நெக்ஸ்ட் இல்லை அதுக்கு அதுக்கு அடுத்தது என்ன அப்படிங்கிறது போயிட்டே இருக்கும். ஸோ எனக்கு நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும்னு நினைக்கிறது இது ஒரே ஒரு விஷயம்தான். படம் பார்த்தவங்களும் அது என்ன சொன்னாங்க, நீங்கள் படத்துக்கு போகிறீங்கன்னா தியேட்டருக்கு போய் படத்துக்கு போகும்போது ஒம்பது மணிக்கு படத்துக்கு போ படத்துக்கு புக் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு எயிட் ஃபிஃப்டி நைனுக்கு உள்ளே இருங்க. Because beginning டைட்டிலேருந்து நீங்கள் பார்க்கணும். It is very very important for the whole film. So தயவு செஞ்சு படத்தை
நம்ம மக்களை பொறுத்தளவுல ஒன்பது மணிக்கு ரயில்னா ஒன்பது அஞ்சுக்கு ரயில்வே ஸ்டேஷன் போவாங்க.
ரயில்வே ஸ்டேஷன் பரவாயில்லைங்க, ட்ரெயின் இன்னொரு ட்ரெயின் வரும், நீங்க வேற.
இன்னொரு வாட்டி பார்க்க வேண்டியதுதான்.
திரும்பவும் நீங்க முதல்ல இருந்து பார்க்கணும். ஸோ ஆமா, ஸோ அதான்
இயக்குனர் சார்,
ஆ சொல்லுங்க.
சார் வணக்கம். சமீப கால படங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வீட்டுக்கு போய் சட்டையை உதறணும்னு வச்சுக்க தூசி பறக்கும், பாக்கெட்ல ரெண்டு மூணு குண்டுலாம் கிடக்கும்.
வணக்கம்.
அந்த அளவுக்கு படங்கள் வந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரத்த வாடெல்லாம் அடிக்கும். இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். உங்க படத்துலயும் ரெண்டு மூணு இடங்களை ரத்த வாடை அடிச்சுது. இது எதுக்கு சார் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு ஏத்துக்கிற மாதிரி நம்ம ரத்தத்தை கொட்டணுன்றக்கா ரத்த வாடை அடிக்க வச்சிங்களா?
இல்ல, இந்த கதைக்கு அது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட் இருந்துச்சு, அதுக்காக தான் அது பண்ணோம். நாம தனிப்பட்ட விதத்துல வன்முறை அப்படி காட்டணுன்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல போல. இந்த கதையை நாங்க தேர்ந்தெடுக்கும் போது அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கணும் இந்த இடத்துல தான் போனோம். முடிஞ்ச அளவுக்கு வயலன்ஸை கரெக்டாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் ஸ்க்ரீன்ல. ஸோ அது இனிமே நீங்க தான் சொல்லணும்.
படத்தை பாடல்கள் இல்லை.
ஆமா.
அதாவது நிறைய படங்கள்ல பாக்குறோம், பாடல்கள் போட்டவொடனே நேரா எழுந்து பாத்ரூம் போயிருவாங்க.
ஐயோ
அந்த மாதிரி யாரும் ஆடியன்ஸ் போகக்கூடாதுன்றக்காக நீங்க பாடல்கள் வைக்கலையா சார்?
இல்ல, இந்த படத்துக்கு அது தேவைப்படல. ஸோ ஆனா ஒரு அருமையான போயம் இருக்கு விரோனிகா லிரிக்ஸ்ல, கே இசையில. ஸோ அதுதான் வந்து அந்த கேரக்டரும் அந்த கதையும் உங்களை ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போகும். ஸோ அந்த தேவையான விஷயங்கள் நாங்கள் அதில் வச்சிருக்கோம். அவ்வளோதான்.
இப்ப சமீப கால படங்கள்லயே இப்போ கருடனா இருக்கட்டும், மகாராஜாவா இருக்கட்டும், அதுல கூட பாடல்கள் குறைவு தான். மகாராஜால பாடலே கிடையாது, ஒரே ஒரு சின்ன பாட்டு தான். அதனால அது பாடல்கள் எவ்வளவு கெட்டாயிடுச்சு. ஒருவேளை நம்மளும் பாடல் இல்லாம வைக்கணும் அப்படின்றதுக்காக வச்சுங்களா சார்?
இல்லை, நான் ஸ்கிரிப்ட்ல என்ன எழுதணும் அதுதான் வைக்கணும்னு ஆசைப்படுவேன். எழுதும் போது பாடல்கள் எழுதலை, அதனால வைக்கல, அவ்வளோதான். தேவைப்பட்டா வச்சிருக்கலாம், தேவைப்படல.
இது ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு ஏத்துப்பாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்
எது பாடல்கள் இல்லாமல் இருக்குதா?
படத்தை? இது வந்து எல்லா ஏபிசி சென்டருக்கும் எல்லா ஆடியன்ஸுக்கும் இது பிடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா சார்?
ஆ சரி, எல்லாருக்கும் பிடிக்கும் பிடிக்கலன்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் எல்லாருக்கும் ஒரு புது அனுபவத்தை கண்டிப்பாக கொடுக்கும்ன்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நாம் வந்து ஏபிசின்னு பிரிக்க வேணாம் என்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் எப்பவுமே பார்க்குறது. ஸோ எல்லாரும் பார்க்கட்டும். ஸோ எல்லாரும் இப்போ இருக்கிற ஸ்பேஸில் நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இது நிறைய படங்கள் பார்த்து பார்த்து அவங்களும் நிறைய டெவலப்பும் ஆயிருக்காங்க. ஸோ அவங்கள அவங்கள நம்ம இந்த மாதிரி ட்ரீட் பண்ணாமல் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கோம், நீங்களும் பாருங்க இந்த மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். பார்க்காதீங்கன்னு சொல்றது ரொம்ப தவறான விஷயமா நினைக்கிறேன் நான்.
அடுத்து எடுக்கக்கூடிய படங்கள் இது மாதிரி இருக்குமா, இல்ல கத்தி கடப்பாரை குண்டு வெடிக்கிற மாதிரிலாம் வயலன்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய படங்கள் எடுப்பீங்களா சார்?
<laughs> இல்லை அடுத்து இல்லை இல்லை அடுத்த ஸ்கிரிப்ட் வந்து இந்த மாதிரி கிடையாது.
ம்
ஸோ அது டோட்டலாக ஒரு ஸ்போர்ட்ஸ் அந்த சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
thank you sir. உங்க நேரம் ஒதுக்கி மக்கள் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு நன்றி சார்.
Thank you thank you very much. நன்றி நன்றி.
சமீப காலங்களில் பல வெற்றி படங்கள் உங்களை பார்த்துட்டு வர மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது வினோத்சாகர் இல்லாத படங்களே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு எல்லா படங்களும் வந்துட்டு இருக்கு. கடந்த வாரம் கூட மகாராஜால பார்த்தேன், அவங்களுடைய ஆக்டிங் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு பயமறியா பிரம்மை அப்படின்னு முழு படத்துலையும் அதாவது பெரிய ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க.
Thank you sir, thank you. ஆமாம் சார்,
அடுத்த படம் நான் உங்களை பார்க்கும் பொழுது படத்துடைய நாயகனா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள் பிரதர்.
Thank you
சொல்லுங்க பிரதர், இந்த படம் நடித்த அனுபவம் பத்தி சொல்லுங்க பிரதர்.
சார். இது பயமறியா பிரம்மை, இந்த படத்தோட டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு கதையை சொல்ற மாதிரி தான். அதாவது ஒரு விஷயத்த, ஒரு தைரியமான ஒரு விஷயத்த நம்மளால பண்ண முடியாம இருக்கும், ஏன்னா நம்மளோட இயலாமையால. ஆனா அது ப்ராக்டிக்கலா பண்ண முடியலனாலும் நம்மளுடைய மனசுல அந்த ப்ராசஸ் நமக்கு ஓடும். ஸோ அந்த ப்ராசஸ் ஓடும் போதுனாலும் நமக்கு அந்த பயம் இருக்காது. நம்ம மனசுல ஓடுற அந்த விஷயம், நம்ம பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் மனசுல பயம் இல்லாம ஓடும். ஸோ அந்த பயம் இல்லாம அந்த பண்ற அந்த மூமெண்ட் பேர் தான் பயமறியா பிரம்மை. இந்த படம் பார்த்தீங்கன்னா சிங் சவுண்ட்ல இந்த படம் எடுத்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் நான் இவ்வளவு படங்கள் நடிச்சுட்டும் கூட பார்த்தீங்கன்னா இந்த படம் நடிக்கும் போது எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெயினா இருந்தது. ஏன்னா மேக்ஸிமம் இதுல இருக்கிற எல்லா ஷார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் தான், எந்த கட்டுமே இல்லாம இருக்கும். சிங்கிள் ஷாட் மீன்ஸ் ஒரே ஷாட் அப்படி கிடையாது. அதோட டெக்னிக்கலா நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். இதோட படத்தோட இயக்குனர் வந்து ராகுல் கபாலி. ஸோ ஒரு புது அனுபவமா இருக்கும். ஸோ அவருடைய அந்த கான்செப்ட் பயமறியா பிரம்மை அப்படின்றது நிச்சயமா அது உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த படத்துல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருசோபன் சுந்தரம், ஹரிஷ் உத்தமன், ஜான் விஜய், அதுக்கப்புறம் லீடா வந்து ஜேடி நடிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் விஸ்வந்த் நடிச்சிருக்காரு. ஜேடி ஜெகதீஷோட முதல் படம் இது. முதல் தடவையா அவர் கதாநாயகனா இறங்குறாரு. வாழ்த்துக்கள் அவருக்கு. அதுக்கப்புறம் இயக்குனருக்கும் இது முதல் படம், அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பயமறியா பிரம்மை இதை உங்களோட சப்போர்ட் இல்லாம இந்த படம் வெற்றி பெறாது. அதனால இந்த படத்தை மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணி வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி.
அதாவது பல படங்கள் இயக்குனர் இயக்குனர் வே வேலை வாங்குறத விட புதுசா வரக்கூடிய இயக்குனர்கள் வந்து நம்ம மேல எந்த குறைகளும் தவறுகளும் வந்து விடக்கூடாது, ஆடியன்ஸை ரசிக்க வைக்கிற மாதிரி நடிக்கிறவங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ஆஹ் அவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் சாட்டிஸ்ஃபைடே ஆகாது. உங்க இயக்குனர் உங்களை எப்படி வேலை வாங்கினாரு?
நல்லாவே கஷ்டப்படுத்தினாருங்க. ஐ மீன் அதாவது அவருடைய அவருக்கு ஒண்ணு தோணுது இல்லையா, அதை வந்து வர வரைக்கும் அவரு அதை விட மாட்டார் அவரு. ஸோ அந்த விஷயத்துல ராகுல் கபாலி சார் வந்து அதை காம்ப்ரமைஸ் ஆகாம வந்து எங்ககிட்ட வேலை வாங்கினாரு. கஷ்டப்படுத்தினான்றது வந்து it's a part of our routine. அது அது it's not a கஷ்டம் கிடையாது. அது கஷ்டம்னு நினச்சிருந்தா இது எங்களுடைய வேலையா இருக்காது. இஷ்டப்பட்டு தான் பண்ணுவோம் அது.
சமீப காலங்களாக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இயக்குனர்கள் வந்து நம்ம வந்து ஒரு சீன் சரியா வந்துட்டா கூட அதை வந்து நல்லா இல்லை நல்லா இல்லை ரீடேக் எடுத்தாதான் வந்து நம்மளை பெரிய இயக்குனரா நினைப்பாங்க அப்படின்றதுக்காகவே ரீடேக் எடுக்கிறாங்க. உங்க இயக்குனர் அப்படி எடுத்தாரா, இல்ல சீன் சரியா வரல அப்படின்றதுக்காக எடுத்தாரா?
சார் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணிடல சார், ப்ளீஸ் சார்.
இல்ல சொல்லுங்க.
இல்லை சார், தேவையானதுதான் சார் எடுக்கிறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
ஏன்னா இன்னைக்கு பல இயக்குநர்கள் நம்ம கண்கூட பார்த்திருக்கோம்.
ஓகே.
ஒரு சீன் சரியா வந்துட்டா கூட அதை வச்சுக்கிட்டு ஃபுட்டேஜ் வச்சுக்கிட்டு நம்ம உடனே
ம் இல்லை, நான் சந்திச்ச இயக்குநர்கள்கிட்ட எனக்கு அந்த அனுபவம் இல்லை சார். மேபி உங்களுக்கு தெரியல, ஏன்னா நீங்களும் நடிகரா இருக்கீங்க இல்லையா, அதனால உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க சொல்றீங்க.
சரி. இது வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா படம் ஃபுல்லாவே லென்த் லென்த் சீனா இருக்கு, பெரிய பெரிய டைலாக்கா இருக்கு.
எஸ். ம்
இது எப்படி அவ்வளவு ஈஸியா பண்ணீங்க? அதாவது உங்கள்கிட்ட வந்து அந்த
இல்லை, அதுதான் சார், நான் இத்தனை படங்கள் பண்ணிட்டும் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னது இதுதான். ஏன்னா இது சிங் சவுண்ட் வேற, வேற எந்த சவுண்டும் வர வரக்கூடாது வேறு. ஸோ சிங்க்ரனைஸ் சவுண்டுன்னும் போது நாங்கள் டப்பிங் போக வேண்டிய அவசியம் இருக்காது. இது நம்ம என்ன என்ன நடிக்கிறோமோ அதை அப்படியே திரையில நீங்க பார்க்க முடியும், உயிர்ப்போட இருக்கும். அதனால நிறைய இதை மெனக்கெட்டு ரிஹர்சல் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதுக்கு வந்து டேக்கே போனது.
ஓகே சார், படம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
படம் பாருங்கன்னு தான் சொல்லுவேன், வேற ஒன்றும் சொல்ல போறது இல்லை.
நிறைய பேர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தியேட்டருக்கு போறது கிடையாது, ஓடிடிக்கு வரட்டும்னு வெயிட் பண்றாங்க.
ம் ம்
அந்த மாதிரி உள்ள ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களும் சொல்றேன், தயவு செய்து ஓடிடி வரதுக்கு முன்னாடி தியேட்டருக்கு வந்து பாருங்க. வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்காதீங்க. ஃபேமிலியா இருக்கிறவங்க, ஒய்ஃபு, குழந்தைகளோட வந்து தியேட்டருக்கு வந்து உலகத்துல என்ன நடக்குதுன்னு வந்து பாருங்க, சரிங்களா? தயவுசெய்து தியேட்டருக்கு வந்து பாருங்க. தியேட்டர் கல்ச்சர்ன்றது நூறு வருஷம் ஆனாலும் அந்த கல்ச்சர் நம்மளை விட்டு போகாது. ஸோ தியேட்டருக்கு போயிட்டு நம்ம வெளியே எல்லாமே ஆன்லைன் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்லயே முடங்கி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம நம்மளே நம்ம ஐசோலேட் பண்ற மாதிரி தான் அது. இது ஊரடங்கு உத்தரவு போட்டு நம்ம எப்படி கஷ்டப்பட்டோம், ஏன் வெளியே போக முடியலன்னு தானே. ஸோ அந்த விஷயத்துல ஞாபகப்படுத்திக்கிட்டு தயவு செய்து சொல்றேன், தியேட்டருக்கு வாங்க, வந்து குடும்பத்தோட படங்களை பாருங்க, ஒரு புது அனுபவத்தை பாருங்க.
உங்கள் நேரம் ஒதுக்கி மக்கள் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு நன்றி. அடுத்த முறை உங்களை சந்திக்கும் பொழுது ஒரு படத்தின் கதை நாயகனாக சந்திக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம்.
நன்றி நன்றி.
Thank you.